அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் நம்முடைய பண வசதி பொருளாதார சூழ்நிலைகள் எப்படி இருக்குதுன்னு பார்க்குற போது கையில் பணம் இருக்குது பட் அதுக்கு தந்த செலவுகள் இந்த மாதம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது இந்த மாதத்தில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு கெரியரில் ரொம்ப கவனமாக இருங்க வேலை வாய்ப்புகள் ரொம்ப முக்கியம் ஏன்னா கோச்சாரத்தில் செவ்வா வந்து எட்டாம் மட்டத்தில் இருக்கார் சூரியன் இருக்கார் புதன் இருக்கார் எல்லாம் உற்சகத்தில் இருக்கிறதுனால இந்த மாதம் வேலை வாய்ப்புகள் எல்லாரோடையும் நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணியிருங்க வேலையில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது பொறுமையாக நிதானமாக இருக்குது பிஸ்னஸ் இந்த மாதம் பரவாயில்ல நீங்கள் ஏதாவது சொந்த பிஸ்னஸ் இருந்தீங்கன்னா அந்த பிஸ்னஸ் உங்களுக்கு நல்லா இருக்குது அதுலேயும் இதுவரைக்கும் திருமணம் தள்ளி போனவங்களுக்கு திருமணம் டிலே ஆனவங்களுக்கு மேரேஜுக்கான பாசிபிலிட்டிஸ் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது அது இல்லாமல் இந்த மாதத்தில் தேவையில்லாத எந்த விஷயத்துலேயும் தலையிடாதீங்க குறிப்பாக இந்த மாதத்தில் உள்ள பொறுத்த வரைக்கும் யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறையும் ஸோ இந்த மாதத்தில் பெருசாக ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது ட்ரேடிங் பண்ணுறது ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறது இதெல்லாமே கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க எல்லாமே நமக்கு லாபத்தை கொடுக்குற மாதிரி ஒரு தோற்றம் ப்ராஃபிட்டும் கம்மியாக இருக்குது ஸோ இந்த மாதத்தில் எது தான் எங்களுக்கு நல்லா இருக்குது அஸ்வினி நட்சத்திரத்தில் உங்களுக்கு அப்படின்னு பார்க்குற போது ஃப்ரெண்ட்ஷிப் உங்களுக்கு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் அமைவாங்க ஆல்ரெடி உங்களுக்கு இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஷிப்பால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம் முன்னேற்றம் மகிழ்ச்சி அவர்களால் நன்மை அத்தனையுமே இருக்குது அது இல்லாமல் உங்களுக்கு சகோதர சகோதரிகளாலும் நன்மை இந்த மாதத்தில் நீங்கள் எங்கெல்லாம் சிவன் கோயில் இருக்கோ அங்கெல்லாம் சிவ வழிபாடு பண்ணுங்கள் சிறப்பாக இருக்கும்